பட்ட வெட்ட போறேன் இதுவோ பசுங்கிலியாமாது செல்லி பசுங்கிலியாமாது செல்லி. இவ்வளவு தொலை நடந்து வந்தேன், இவ்வளவு தொலை நடந்து வந்திருக்கேன்.
ஆமா
காலெல்லாம் இத்து இப்ப வருது, பட்டையும் காணோம்.
சரி.
ஏதோ தெரியுது பாரு ஒரு கும்பல், அங்க போய் பட்டை வெட்டலாமா?
அம்மா கண்டிப்பா.
இந்த வாரு பட்டை வெட்ட போ. குழந்தை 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 பாம்பு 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 குழந்தை குழந்தை. ஐயோ, குழந்தை ஒண்ணு குவா குவான்னு கத்துது. அந்த குழந்தைக்கு பக்கத்துல பாம்பு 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 பாம்பு. இதை எப்படி சொன்னா பாம்பு போகுமா? நம்ம நாகராச வேண்டுவோம், வேணும்னா பாம்பு போயிரும், குழந்தைய நம்ம எடுத்துட்டு போய்க்கலாம். ஆடு பாம்பு
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
பாம்பு நாகராச வேண்டும் போயிருச்சு. இருந்தாலும் குழந்தை நமக்கே குழந்தை இல்லை, இந்த குழந்தைய எடுத்துட்டு போய் நம்ம வளர்த்துக்கலாமா? குழந்தை அருமையான ஆம்பளை புள்ள, நமக்கோ குழந்தை இல்லை.
அம்மா
இருந்தாலும் நான் குழந்தைய தூக்கிட்டு போய் உன் புருஷன்கிட்ட சொல்லி குழந்தைய நம்ம நல்லா வளர்த்துக்கலாம். போலாமா?
ஆவரம் பட்ட பட்ட போனவன்,
ஆவார பட்ட பட்ட போடவன்
ஆவரம் பட்ட பட்ட போனவன், அந்த நேரமாயி மண்ணு வீடு வந்து சேரல. ஆவரம் பட்ட பட்ட போனவ போனவ போனவ.
போடவன்.
ஒரே செல்லு, ஒரே மச்சான் தாண்டி ஊரெல்லாம் மச்சானா இருந்தா உனக்கு வேற மாதிரி பேர் வச்சிருவாங்க.
ஆமா
செல்லு
எங்க சவுண்டு கேக்குது, ஆளை காணோம்.
ஏ கிட்ராப்பட்டா நான் தான் இல்லதான் விடா நீ. ஏய் நான் சூடு பிட்டா ஏன் இது
குழந்தை
ஏண்டி ஏழு எழுபது வயசாகுது, ஏன் நான் குழந்தையா? என்னை குழந்தைங்கிறாள் இவ்வளவு.
அது ஒன்னே குழந்தைன்னு சொல்லல, புள்ள புள்ள.
அப்புறம் புள்ளாயா ஏது பிட்டா? ஏன் ஏது பிட்டா?
ஏழு பிட்ட இல்ல, ஒரு பிட்ட.
எப்படி இந்த பிட்டா?
அங்க வெட்டாட்ட போனா பட்டை வெட்ட போன பெரிய புதரா இருந்துச்சா?
ஆமா உதறு.
அந்த புதர்ல குழந்தை குவா குவான்னு கத்துச்சு. நானும் பட்டை வெட்டாம எட்டி பார்த்தேன் பாரு, பாம்பு பாம்பு.
எங்க பாம்பு?
உங்க பாம்பு இல்ல, அந்த குழந்தைக்கு பக்கத்துல பாம்பு கொடை புடிச்சிட்டு இருந்துச்சு. ஆ
காட்டுலதான் பாம்பு, உன் வீட்டுல பாம்பு இல்லவா?
நான் இங்க வந்துருச்சு என்னமோ நினைச்சேன். அப்புறம் இந்த பாம்பு எப்படி போச்சு நீ என்ன நீ என்ன சொன்ன?
ஏன் சின்ன கையில தான் தடி வச்சிருக்கீல, பாம்பை கண்டு தடிய கீழே போட்டு அங்க போற?
ஏ சாமி, பாம்பை கண்ட படையும் நடுங்கும்னு பெரியவங்க சொல்றாங்க. எனக்கு மட்டும் என்ன விதி விலக்கா? எனக்கு அந்த பயம் இருக்காது?
அவர் செத்த பாம்பே கண்டா பயந்துட்டு ஓடுறவரு.
ஏ ஏ செல்லு, அந்த பாம்பை நீ என்ன சொன்ன, எப்படி போச்சு?
அந்த அந்த பாம்பு என்ன சொன்னேன் தெரியுமா? நம்ம நாகராச சாமி இல்ல, நாவ தெய்வம், அதை வேண்டுனே பாம்பு அப்படியே போயிருச்சா.
நாக தெய்வம். பார்சாமி நாகுடா தேவுடா பேகுடா தாவுடா மத்தள கரையா.
ஆ ஆ
என் பொண்டாட்டி செல்லி அந்த பாம்பை பார்த்த உடனே நாகுடா தேவுடா பேகுடா தாவுடா அப்படின்னு சொல்லியிருக்கான்.
எங்க காட்டுல போயா?
பிகுட தாகுட.
ஏய், நீ எப்படி
பேகுடா அப்படின்னு சொல்லியிருக்கா. பாம்பு புஷ்னு போயிடுச்சுங்க. யூடியூப் சேனல் பண்ணியாடி நாகுடா தேவுடா பேகுடா தாவுடான்னு சொல்ல பாம்பு புஷ்னு போயிடுச்சு. இவ தஸ்ன்னு எடுத்துக்கிட்டு வந்துட்டான்.
எடுத்தாச்சு?
ஆமா ஆமா, பையன் பையன்.
அப்படின்னா அது நம்ம பிட்டா, ஆம்பளை பிட்டாவா பொம்பளை பிட்டாவா? அடிப்பக்கம் காட்டு. கொப்பா இப்பவே இப்படி கிண்ணுன்னு இருக்குதுங்கோ. இவனும் ஒரு அஞ்சாறு ஊர் நாளுக்கு எடுப்பான். இந்த மீ ஐயா சின்ன சொல்றா,
ஐயா அம்மா சொல்றா, ஏ அம்மா செல்லி சொல்றா,
ஏ மீ அம்மா செல்லி சுடுறா, ஒரு மீ அம்மா மீ அம்மா செல்லி சன்னு சுடுறா, ஒரு ஊவா
ஏய்
ஐயையோ ஐயையோ
தாவுறா. ஏ மீ ஐயா செல்லி இந்த சின்ன சுடுறா,
அம்மா ஐயா செல்லி சுடுறா, செல்லி சுடு.
மீ மீ அம்மா செல்லி சுடு செல்லி சுடு, மீ மீ அம்மா சன்னு சுடு, உவ்வா தாவு உவ்வா தாவு உவ்வா.
சன்னு ஐயோ
செல்லு செல்லு, பைய அழுகிற பைய அழுகிற பைய அழுகிற, பால் கொடு.
சுவாமி, நமக்கே குழந்தை இல்ல, குழந்தை பிறக்கல, இப்ப குழந்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். எனக்கு எப்படி சாமி பால் வரும்?
பெத்தா தான் கொடுக்கணுங்கிறியா?
ஆமா, எப்படி கொடுக்க முடியும்?
பெக்கிளினாலும் கொடுக்கலாம். நான் சொல்ற மாதிரி கேளு.
சரி,
ஒரு அஞ்சாறு நாளைக்கு சப்பு கொடு சும்மாவே, ஆறாவது நாள் பால் தானா வந்துரும்.
அது எப்படி வரும்? அந்த மாதிரி நீ செஞ்சிருக்கியா?
அப்ப நான் கொடுங்கறியா?
இல்ல நீங்க கொடுங்க அப்பனா.
நான் கொடுத்துருவேன், பையன் ஏமாந்து போயிருவேன்.
அது அதனாலதான் நான் நான் கொடுத்தாலும் பையன் ஏமாந்து போயிருவேன்.
ஏன் சாமி, இது என்ன ஊருங்க? அம்மா
அம்மா சமுத்திரம் அம்மா சமுத்திரம்.
ஆ எப்படியோ அம்மா சமுத்திரம் பண்ணியாடிக்கு எல்லாம் சேர்ந்து பொண்டாட்டிக்கு புள்ளைய கொடுத்துட்டீங்க.
அவங்க கொடுக்கல.
என்னையா சொல்ற?
சின்ன ஏன் உன்னால முடியலையா?
இல்ல சாமி, அவருடைய கருணையினாலே அவருடைய கருணையினாலே இந்த மாதி சின்னாஞ்செல்லிக்கு குழந்தை கிடைச்சு போச்சு. ஆகையினால இந்த மாதி சின்னாஞ்செல்லி குழந்தைக்கு பால் காசு கொடுத்து உதவி செய்தால் உங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் பாலார செல்வமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்கள். ஐதீகம் மட்டுமல்ல, சாஸ்திரம், சம்பிரதாயம், சான்றோரின் வாக்கு. தொன்று தொட்டு ஆதி காலத்திலிருந்து இந்த கதை இப்படித்தாங்க நடந்துகிட்டு இருக்குது. ஆகையினாலே மாதி சின்னாஞ்சலி குழந்தைக்கு பால் காசு கொடுத்து உதவி செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொண்டு உங்கள் மத்தியிலே மடியேந்தி வருகிறேன். அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, எவ்வளவு இருக்குதோ இருக்கிறத கொடுங்க. அதுக்காண்டி ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் எல்லாம் கொடுக்காதீங்க.
ஆமா ஆமா
உங்களால கையில என்ன முடியுதோ அதை கொடுத்து உதவி செய்தால் உங்களுடைய இதெல்லாம் பரம்பரையா வர்றது.
முத்துவீர் அண்ணா
இது ஏங்க
சின்ன பழைய ஐநூறு ரூபா தாளு, பழைய நூறு
பால் காசு கொடுத்து உதவி செய்யுமாறு பணிவன்போடு உங்கள் மத்தியிலே வணங்கி வருகிறேன்.
இந்த மதுரை வீரன் என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் முத்து வீரனுக்காக பால் காசு, அதாவது குழந்தைக்காக, முத்து வீரன் மருத வீரனுக்காக மடிகாசு மணியங்குறிச்சி மணியங்குறிச்சி பூசாரி அவர்கள் முத்து வீரனுக்காக பத்து ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார். இந்த பச்சை கிளிக்கோரு செவ்வந்தி பூவிலே தொட்டில கட்டி வைத்தேன். ஆதி பட்டி தூகிலுடன் அன்ன சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று பாராட்டு.
யாரோ என்று தாளாட்ட, இன்னும் யாரோ வந்து பாராட்ட.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே நான் ஆராரோ என்று.
யாரோ என்ன தாளாட்ட, இன்னும் யாரோ வந்து பாராட்ட.
இந்த பச்சை கிளிக்கோரு செவ்வந்தி பூவிலேன் தொட்டிலை கட்டி வைத்தேன். இந்த பச்சை தூகிலுடன் அன்னை அன்னைட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் யாரோ வந்து பாராட்ட.
பாடவா? ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உம்பேரே சொல்லு ரோசாப்பு. ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உம்பேரே சொல்லு ரோசாப்பு. என் பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உம்பேரே சொல்லு ரோசாப்பு. கட்டில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பு சின்ன ரோசாப்பு. மனசெல்லாம் பந்தையிட்டு வள்ளி கொடியாக ஒன்ன விட்டு, உசுருக்கு கோவில் கட்டி உன்னை கொழு வச்சு கொண்டாடு நீ. மழை பெஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசந்தான். பாத மேல புத்திருப்பேன், கையிரேகை போல சேர்த்திருப்பேன். ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேரே சொல்லு ரோசாப்பு. காட்டில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும்
பாட்டும் மட்டும் தனியாக.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு. கண்ணாடி பார்க்கையிலே அங்க முன்னாடி வந்தான். கண்மூடி தூங்கையிலே வெள்ளி கனவெல்லாம் மேலதான். நிழலுக்கும் நெத்தி சுருங்காம ஒரு குடையாக மாறட்டுமா? மலை மேல் விளக்கா ஏத்தி வைப்பேன், ஒன்ன மனம் போல் மனசில் பூத்திருப்பேன். ரோசாப்பு
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உன் பேரு சொல்லு ரோசாப்பு, காட்டில் ஆடும் தனியாக என் பாட்டும் மட்டும் தனியாக.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேரே சொல்லு ரோசாப்பு. காட்டில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ. கூட்டத்திலே அநேக பேர்கள் மாதி சின்னாஞ்சலினுடைய குழந்தைக்காவுடைய பால் காசு கொடுத்து உதவி செய்திருக்கின்றார்கள். பால் காசு கொடுத்த குடும்பங்கள் அனைத்துமே பாலாறு செல்வமாக ஆறு போல் நீரோடி அருகு போல் வேறு ஒன்றி மாமன் மைத்துனன் மலை போல் வாழ்ந்து அண்ணன் தம்பிகள் அரசு கட்டி வாழ்ந்து எங்கு சென்றாலும் அங்கா புகழ் பெற்று மாடா விளக்கிருந்து மக்கள் எல்லாம் தமிழ் படித்து கூடா விளக்கிருந்து குழந்தையெல்லாம் தமிழ் படித்து இதுபோல் வாரி வழங்கும் பாரி வள்ளலாக வையகத்தில் வாழ வேண்டும் என்று மனமாற வாழ்த்தி சின்னாஞ்சலி இருவரும் கதைக்கு வருகிறோம். டோகி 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 டோகி
டோபி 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 டோபி
டோகி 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 டோகி.
தொய் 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 தொய்
டோபி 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 டோபி.
கனகத்தில் கண்டெடுத்த கண்மணிய கண்ணூரங்கு
கட்டி கண்ட கண்மணிய தோவி
தான் கண்முனைய கண்ணூரங்கே
உறங்காத கண்களுக்கு ஓலை கொண்டு மையெழுதி தூங்காத கண்களுக்கு துரும்பு கொண்டு மையெழுதி.
ஒன்னு கண்டது மூளை கொண்டு மையெழுதி.
கோயமுத்தூர் வீதி நானா குர்ரம் அந்த போய சாமி. டோகி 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 டோகி.
தொய் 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 தொய்
நீரி கட்டி ஆறு நெல்லை நீரி தங்கள் செய்ய போயே மதுரை போய மாமா மச்ச திரி தீசிக்கிறண்டோ.
டோபி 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 டோபி.
பெத்த பையன் தூங்குனா அப்பக்கார ஆயிக்கிட்ட வேலை பார்க்கலான்னு பார்த்தா தூங்கவே மாட்டேங்கிறானுங்க. இப்படியே தூங்க முழிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி அப்பக்கார ஆயோட வேலை பார்க்கறது? குழந்தை குழந்தை அப்படியே எடு. காட்டுல கடத்த காட்டுல கிடந்ததுனால ஏதாவது சீரண்டி இருக்கு, அதனால இந்த பூசாரி அப்பனை கூப்பிட்டு புடுக்கடிக்கலாமா
உடுக்கு உடுக்கு.
பூசாரி அப்பனை கூப்பிட்டு உடுக்கடிக்கிறியா?
இல்ல உடுக்கடிச்சு விரட்டலாமான்னு கேட்டேன்.
ஆமா ஆமா,
அப்படியெல்லாம் வேண்டாம்,
பேயா குடிச்சிருக்கு.
சரி அப்படின்னா ஆசாரி அப்பனை கூப்பிட்டு காது குத்து பேர் வைக்கணும்னா அந்த ஐயா காசு பணம் கேட்பாரு.
கூப்பிட்டு. ஆமா
ஆமா,
ஏன் கத்திலேயே சிரைச்சி உளியிலேயே குத்துனா
நான் ரெண்டு தோலை இந்த காதுல ஒண்ணு இந்த காதுல ஒண்ணு போட்டு விட்டுருவான்.
அப்படின்னு எதையுமே முறையா செய்யணும். இந்த ஐயனை கூப்பிடவா?
ஆ கூப்பிடுங்க.
ஓ ஆசாரி அப்போ
ஓ ஆசாரி அப்பா, ஓ ஆசாரி மாமா.
சரியா போச்சு போச்சியா போச்சியா.
நாதாரி முண்டை, அந்த ஐயனை மாமாங்கிற,
நீ என்ன கூப்பிட்ட?
அப்புறம்
நான் அப்பான்னு,
அப்பா அந்த பொண்ணு கூப்பிட்டது மாமா.
மாமா தானே கூப்பிட முடியும்.
நான் தான் அப்பான்னா இனிமேல் உங்க அப்பனை கூட நான் அப்பான்னு சொல்ல மாட்டேன் ஜாமி, இவ மாமான்னு சொல்றாள. ஓ ஆசாரி ஐயோ,
யாரா என்ன சும்மா சும்மா ஊ ஊ ஊ ஊ ஊ ஊட்டது?
ம்,
இன்னைக்கு தப்பிச்சுக்கிட்டா நூத்துக்கும் ஜாவு இல்ல.
சாமி இல்லை.
ஏன்டா என்ன சும்மா சும்மா ஊ ஊ ஊ ஊ ஊப்புற?
ஏன்னா
நல்லா இருக்கும் கிளு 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 கிளுன்னு.
ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும்
அதனால
சாமி. என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி பொண்டாட்டி
பொண்டாட்டி ஏன்டா கேக்குற? என் பொண்டாட்டி ரெண்டா கிழிஞ்சிட்டாடா.
எப்படி கிழிஞ்சாளுங்க?
காட்டுல கல்ல ஓட்டிருந்தேன். கல்லை விரட்டுறதுக்காக மேல பரண் அமைச்சிருந்தேன்.
சரி
பரன்ல வர்ற பக்கம் காக்காயை பூரா விரட்டிட்டு மேல நான் உட்காந்துருந்தேன்.
இருக்க
என் பொண்டாட்டி வந்து மச்சான் நானும் ஏறணும்னா பரன்ல மேல ஏறிட்டா.
என்னாச்சு? ஏறி
ஏறி உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டே இருக்கும்போது என் பொண்டாட்டிக்கு நோக்கம் வந்துருச்சு.
அப்புறம் குத்திருப்பீங்களே,
பேனு குத்த சொன்னான். நான் விரிச்சு விரிச்சு குத்த குத்த அவளுக்கு உனக்கியா இருந்திருக்குது.
குத்தினாலே உணர்ச்சியா தான் இருக்கு.
கீழே காலை ஆடிக்கிட்டே தூங்க நான் குத்த, கீழே வந்த கரடி என் பொண்டாட்டி காலை பிடிச்சி இழுக்க.
குத்த என்னாச்சு? இழுக்க அதானே அதானே பிடிக்க இழுக்க.
நான் விடுவேனா? மேல ஒரு காலை முட்டு கொடுத்தது அல்ல, அந்த காலை நான் பிடிக்க, கீழே கரடி இழுக்க, நான் மேல இழுக்க, என் பொண்டாட்டி ரெண்டா கிழிஞ்சுட்டாடா.
நல்லா பாத்துக்காங்க சாமி, இவர்தான் பொண்டாட்டி கட்டி ரெண்டா கிழிச்சவரு.
ஊருக்குள்ள போனா சொல்றாங்க, இருந்தா கல்யாணம் பண்ணி கிழிச்சவர் போறாரு, பொண்டாட்டி கட்டி கிழிச்சவர் போறாரு.
சொல்ல மாட்டாங்களா பண்ண? ஆனா அது இல்ல சாமி, பையனுக்கு மொட்டை அடிச்சு காது குத்து குத்துருங்க. பைய பைய பைய.
பையனை கேக்குறியா? பெரிய பையன் அட்டாளத்துல இருக்கிறேன். என்ன பையன்? மில்லுக்கு வேலைக்கு போறேன்.
అయ్యో చెల్లి ఇక్కడ రా బిడ్డ, ఇక్కడ రా.
ம்,
అయ్యకి నా చెప్తే ఒకటి తెలదు, నువ్వాదు సైజ్ பண்ணி காட்டு.
தெலது.
செவ்வு குத்தெல்லாம் பேர் பட்டாலும் சைஸ் பண்ணி காட்டு. ஐயா பக்கடா
மாமா என் குழந்தைக்கு காது காது குத்தன
கடப்பாறை வாங்கணுமா?
கடப்பாறையா? ஐயோ என் மகனுக்கு காது குத்து காது குத்தன.
ஐயோ,
கண்ணூத்துக்கு போறியா? போயிட்டு வா.
கண்ணூத்துக்கா?
கண்ணுக்கு
அங்கெல்லாம் எனக்கெல்லாம் வேலையே இல்ல.
அங்க
மணப்பாறையில மாடு வாங்க போறியா?
அங்கெல்லாம் எங்களுக்கு வேலையே இல்ல. என் பிள்ளைக்கு காது காது குத்து.
பிள்ளைய கேக்குறியா?
ஆமா,
பெரிய பிள்ளைய புடிச்சு கொடுத்துட்டேன், சின்ன பிள்ளை பார்த்தா வயசுக்கு வந்துருக்குது.
செவுடா செவுடு,
என்னால முடியல.
அட காது ஊத்தி பேர் வைக்கணுமா?
சைஸ் பண்ணி
அப்படி சொல்லுங்கடா செகுட்டு முண்டைகளா.
காது காது குத்தன.
அப்படி சொல்ல வேண்டியதானே, பொத்த கடா செகுட்டு முண்டைங்க.
சாமி, நான் மொக்குனா உங்களுக்கு கேட்கல. சம்சாரம் சைஸ் பண்ணோன்னே கணக்கா கண்டுகிட்டீங்களே.
அந்த சைஸ் எனக்கு தான் நல்லா தெரியும்.
ஏன் பிள்ளை இந்த ஐயா நீ இப்படின்னு கண்டுகிட்டாரே, இந்த செவிட்டு காதை எனக்கு எது நீ வச்சிருக்கிறியா?
ஐயா, அந்த ஐயா நான் போய் வச்சுக்க முடியுமா?
படுவா
காது குத்தி ஆ குத்து.
சைஸ் தெரியும். டே கிறக நிறைய வரும்டா.
ஏம் சார், நாங்க ஏழை குடும்பம், அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்க,
ஏய் உனக்கு வேணாம் எனக்கு வேணாம். இப்போ ஒரு பகுனு ஐம்பத்தஞ்சு ஆயிரம்.
எடுத்து காட்டுங்க. ஆ அவ்வளவு
நான் ஒரு அரை பவுண்ட்ல குத்துறேன்.
அரைப்போ ஆ கிளாவர் இருக்கு.
ஆட்டின் இருக்கு, கிளாவர் இருக்கு, கொக்கி இருக்கு, எஸ்பேட் இருக்கு.
ஆ ஏன் சீட்டாடுறைய வேண்டாம்னு கேட்டி அடி.
எதுல குத்தட்டும்?
அந்த ஐயா என்ன சொல்றாரு தெரியுமா?
ஆமா ஆமா,
ஐயா என்ன சொல்றாங்க?
இஸ்பெட் இருக்கு, ஆட்டின் இருக்கு, கிளாவர் இருக்குன்னு சொல்றாரு.
ஜாக்கி இருக்குது. ஆமா,
ஐயோ அப்படி இல்ல சாமி, என் பையன் நின்னா நிக்கணும், உட்கார்ந்தா உட்காரணும்.
அப்ப சோக்கர்ல குத்திடுறேன்.
உங்க என்னது சோ இல்ல ராணியில குத்துங்க.
சோக்கரு வேண்டாம்.
ராணியில குத்தினாலும் சரி உங்க உட்காந்து
நான் என்ன சொல்றேன், பையன் ஆம்பளை பையன் கின்னிங் கின்னிங் கின்னின்னு சுத்துற மாதிரி லோடா இருக்குதுடா.
ஆம்பளை பையன் மினி மினின்னு தெரியுற மாதிரி உங்க அக்கா வேளாய் வேணாமுங்க, தொங்குருட்டம் போடுங்க.
அவ ஊரை விட்டு போய் பத்து வருஷம் ஆகுது. தொங்குருட்டேன். அதாவது கிண்டிங் கிண்டிங் கிண்டிங்.
இது என்ன கிரகம் எங்க எடுத்து காட்டுங்க.
இந்த கிரகம் நாற்பதாயிரம்டா.
நாங்க ஏழை குடும்பம் எண்பதாயிரம் ரூபா தர்றோம் குத்துங்க.
என்னடா குறைக்கிற? உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரு பா பத்தாயிரம் ரூபா விடுறா குத்திடுறேன்.
சாமி சாமி தொண்ணூறாயிரம் ரூபா தர்றோம் குத்துங்க.
டேய் நீ குறைச்சிக்கிட்டே இருக்கிற, ஒரு ஐயாயிரம் ரூபா விடுறா குத்திடுறேன்.
சாமி நான் பால் காசே ஊர்ல தான் வாங்கி வச்சிருக்கிறேன். ரொம்ப இல்லாதவங்க ஏழ்மையான சின்ன சாதியில பிறந்தவங்க ஒரு லட்சம் ரூபா தர்றோம் குத்துங்க.
டேய் நீ குறைச்சிக்கிட்டே இருக்கிற, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா விடுறா குத்திடுறேன்.
அப்பா சின்ன பண்ண. ஆமா,
குத்துங்க.
ஏண்டா உன் பொண்டாட்டிய நிக்க வச்சு குத்தவா உட்கார வச்சு குத்தவா?
நிலவரமே நிக்க நிக்க வச்சே குத்துங்க. ஆளு வந்தா உரிமிட்டு ஓடி போயிருக்க.
உன் கதையை என்கிட்ட சொல்ற ஏண்டா?
நானா நானா அப்படியே செஞ்சுட்டு இருக்கிறேன்.
அது ரொம்ப நாளா பழக்கம் போல இருக்கு.
கோயில்பட்டி செல்வி பக்கத்துல வா. என்ன மண்டை மூணு தெரியுது?
அடிச்சா தலை உள்ள போயிடணும்.
பையனுக்கு ஒண்ணு, பொண்டாட்டிக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு, மூணு மூணு மண்டை.
அது இல்லடா, அங்கேயே மூணு இருக்குடா, மூணு மண்டை இருக்கு.
ஆஹ் மண்டை தாங்க மூணு, மற்ற மற்றதெல்லாம் முறையானதுதான்.
ஒண்ணுதானா? காதை புடிச்சுக்கடா.
நான் தான் பிடிச்சிக்கிறதா. எனக்கு அதெல்லாம் கை வந்த கலை.
ஏன் காதையா பிடிக்க சொன்னேன்?
நீங்க தான்
பாய காது பிஞ்சு காதுடா.
ஆ குத்துக்கு
குத்திட்டுமா?
குத்துக்கு செல்லு. நூ நூ నువ్వు మట్టి சேர்த்த விலகி வீணிக்கு ஒரு நாட்டுக்கு இந்தா
எப்படா
ஏய் ஆமா,
சேர்த்த விலகி இந்தா சேர்த்த விலகி ராமலிங்கனுக்கு ஒரு நாட்டுக்கு சூபேத்துவே நாட்டுக்கே நாடுகே சச்சி போவும்.
நான் அதோட மருந்து குடிச்சு செத்துருவேன்.
எதுக்கு என்னத்துக்கு உங்களை மாதிரி ஆளுகளை போய் பாருங்க.
சாமி இல்ல
அது மாதிரி ஆளுல வேணும்.
நல்ல பீஸ் போன டான்ஸ் வர மாதிரி.
குத்திட்டீங்க. உங்க வாய், ஆமா, உங்க வாயினார பேரு வைங்க.
என்ன பீன்னா வாழைப்பழம்னு வைக்கட்டுமா?
வாயில் நுழையிற மாதிரி ஊதுபத்தி குத்திடுவாங்க. எங்க அப்பன் பேரு வைங்க.
எங்க அப்பன் பேர் வைங்க,
எங்க அப்பன் தாங்க பேரா பொழைச்சு பெத்த பகடுன்னு பேரு வாங்கினவன்.
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாகாதீங்க.
எங்க அப்பா பேரு வைங்க, மறுவாது கட்டு போயிரு.
எங்க அப்பன் பேர் வைங்க,
பேசாம உங்க பெண் பேரும் வேண்டாம், உங்க பெண் பேரும் வேண்டாம், பேசாம எங்க பெண் பேரை வச்சிருவோம்.
ஏ வேணாம், என் பையன் உனக்கா பிறந்தா?
அப்புறம் எங்க உங்க பொண்ணுக்கா இருந்தா அப்புறம் ஏன்டா அடிச்சுக்கிட்டு சாகுறீங்க?
எங்க அப்பா பேரு வைங்கன்னா நீங்க எங்க அப்பா தான் ஏழு கொண்டலைக்கு முந்திரி தம்பி பெத்த பகடுன்னு பேரு வாங்கினவன்.
எங்க அப்பன் பேரு,
எங்க அப்பா பேரு வைங்க.
உங்க அப்பா பேர் என்னடா?
எங்க அப்பன் பேரு,
எங்க அப்பா பேரு முத்த.
உங்க அப்பன் பேரு?
எங்க அப்பன் பேரு வீரன்.
ஆமா, இருட்டுக்குள்ள ஒண்ணு கடிக்கிறதுக்கு ஒத்தையா போக மாட்டேன்.
ஆ ஆமா ஆமா.
பேருக்கு வீர, நாய்க்கு பேரு முத்துமாலையா.
உங்க உங்க அப்பன் மட்டும் போறாராக்கா?
ஏய் நான் சொல்றத கேள்ற, அடிச்சுக்கிட்டே சாகாதீங்க.
சொல் சாமி.
உங்க பேரு முத்த, அவங்க பேரு வீரன்.
முத்த வீர
அதனால மு மு முத்து வீரன், முத்து வீரா.
முத்து வீரா, ஒரே முத்து வீரா, ஒரே முத்து வீரா, ஒரே ஒரே குச்சு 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 ஒரே ஒரே குச்சு குச்சு
ஒரு ஐயன் சொல்றா, அவன் சொல்றா.
சேடி
குச்சு ஒரே குச்சு.
சேடி.
ஏன் சாமி, ஏன் சாமி, நீ இன்னும் போகலையா?
ஏண்டா டேய் எங்கடா காணிக்க?
ஏன் போகையில தர்றோம்,
நீ பூரா மசையில்ட்டே கொடுத்துடுற. இன்னைக்கு வாங்கினது நம்ம காசு. டேய்
போகையில தான். இல்ல நாலு பேர் இப்படி தூக்கிட்டு போவாங்கல்ல, அப்படி இறச்சி விடுறோம், அப்ப புடிச்சுக்கோங்க.
டேய் இந்த பையன் ஏது
என் பொண்டாட்டி தானுங்க பெத்தான்.
போன வாரம் அற்றைக்கு வந்திருந்தா தோட்டுக்கு கல் வைக்க சொல்லி சுத்தி வர வெள்ளை கல் வச்சு நடுவுல செங்கலை வச்சு விட்டேன்.
சரி, இன்னைக்கு எப்படி பெத்தாங்கிறீங்களா
எப்படா ஒரே மாசத்துக்குள்ள இல்ல பெத்தா?
சாமி? இது கோயில் பட்டி வம்சம். பத்து மாசம் வரைக்கும் வயிறே தெரியாது. பத்தாவது மாசம் குப்புன்னு பெருத்து கப்புன்னு பெத்து போடுவான்.
டேய் இந்த பிள்ளை யாருன்னு தெரியுமா உனக்கு?
யாருங்க?
காசிமனுடைய மகன்.
ஐயோ ஐயோ
நாட்டுல இருந்தா நாடு அழிஞ்சு சொல்லி காட்டுல விட்ட பிள்ளை ஆவரம் காட்டுல கொண்டு விட்டு வந்தாங்க.
ஐயோ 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 சாமி,
எப்படியோ நீங்க போய் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இப்பயே நான் போய் புரு புருன்னு பொடி வச்சு ஊதுறேன்.
ஐயோ சாமி சாமி, அப்படி எல்லாம் சொல்லிடு. அதுக்கே என் பொண்டாட்டிக்கு அடியில் இருக்கிறத கொடுக்க சொல்றேன்.
அதை கொண்டு நாய்க்கு போடுறா, உப்பு கைக்கும்.
ஏன் சாமி? ஏய் நல்லா இருக்கு சாமி. தங்க தாம்பலம், தங்க தாம்பலம்
தாம்பாளம்.
அப்படி சொல்லு.
சாமி. இங்க பாருங்க, நீங்க காது குத்தி காது குத்தி பேர் வச்சிருக்கிறீங்க.
தங்க தாம்பாளத்தை கொடு, நான் பொழிச்சுக்கிறேன். ஆமா.
இந்த சாமி ஐம்பது ரூபாய்க்கு பொடி மட்டை வாங்கி உடம்புல எங்க எங்க ஓட்டி இருக்குதோ அங்கெல்லாம் வச்சு தேய்ச்சிக்கங்க.
டே நான் தேய்க்கிறேன், நீ இங்க இருந்தனா எவனா ஒருத்த காட்டி கொடுத்துருவாங்க.
ஆமா, ம்,
அதனால நான் பற்ற சொல்றேனோ இல்லையோ, எவன் கண்ணுக்கு தெரியாம நான் தங்க தாம்பாளத்தோட போறேன், நீ பிள்ளையோட போயிரு.
தெரியாம போயிருக்க சாமி. தங்க தாம்பாளத்தை எடுத்துட்டு போய் நல்லா காய்ச்சி உருக்கி ரெண்டு கொண்டு ஊசி செய்யுங்க. என் பொண்டாட்டிக்கு கண்ட பக்கம் நான் குத்தி விடணும்.
டேய் அது நீ குத்த வேண்டாம், முதல்ல ரொம்ப அகலமா தான் இருக்கு.
ஐயோ, போயிட்டு வா சாமி.
சரி.
செல்லி செல்லி, குழந்தைய தொட்டில நீ எடுத்துக்கோ, தும்பியும் தோழியும் நான் எடுத்துக்கிறேன்.
அம்மாச்சே. ஆமா சரி.
இந்த ஐயன் பொடி வச்சு பேசுறாரு.
ஆமா ஆமா.
நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த இடம் எங்க தெரியுமா?
எங்க?
பட்டணம் தான் போகலாம் அடி, பொம்பள பண்ணங்காத்து தேடலாம் அடி, என் கட்டாணி முத்தே என் கண்ணாட்டி நீயும் அடி பொண்டாட்டி தாயே.
தாயே
டவுனு பக்கம் போகாதீங்க மாப்பிள்ளை, டவுன் ஆகி போயிடுவீங்க. இந்த தார்மீக ஏழைக்கு தாங்காது பயணம் வேண்டான்னு கேளு மாமா. கெட்டவங்க பட்டணத்தை ஒட்டிக்கணன் என்பதாலே, கெட்டவங்க பட்டணத்தை ஒட்டிக்கணன் என்பதாலே பட்டி காட்ட விட்டு போட்டு பல பேரு போவதால் கட்டி சோத்த கட்டி கொள்ளடி பொம்பளை தட்டி சொன்னா கேட்க மாட்டேன்டி.
பட்டணத்தை கெட்டு கெட்ட கொள்ளடி
நான் இப்போதே போகணும் கொப்பாவை கேட்டு ஏதாச்சும் வாங்கி வாடி.
கேட்டு.
வருஷாமி வருஷாமி
ம், ராசாமி.
என்ன கேந்திரா அவங்கள வெய் வாங்கணும் தான்.
ம், ஆமா.